ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் வந்துட்டு இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம காடு. அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா சோளம் விதைச்சிட்டோம், விதைச்சி ஓட்டி போட்டோம். இந்த காடு ஃபுல்லாக இன்றைக்கி வந்து பாரு போடணும். இன்றைக்கி ஒரு நாளில் போட்டுற முடியும்னு சொல்லிட்டு நானும் நம்பி பாரு போடலான்னு நினச்சி முடிவு பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ தூரம். சரி வாங்க போய் பாரு போடலாம். சரி ஃபஸ்ட்டு வாய்க்கா எடுத்துக்கிட்டலன்னு சொல்லிட்டு நானும் வாய்க்கா அப்படியே வெட்டி வெட்டி கட்டிகிட்டே இருக்கிறேங்க. மண் ஃபுல்லாக காடு மழை பெஞ்சு ரொம்ப ஈரமாகி போச்சு. அதனால் ரொட்டாட்டில் ஓட்டுறதுனால கட்டி கட்டி வந்துச்சு மண். சோளம் விதைச்சிட்டோம், தண்ணி கட்டலான்னு சொல்லிட்டு நானும் எடுத்து எடுத்து போட்டுக்கிறேங்க. வெட்டி வெட்டி போட போட மண் காலே வலிக்குதுங்க. கை மம்டி பிடிச்சா கையெல்லாம் எரியுது. விவசாயம் பண்ணுறது ஈஸி ஈஸின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஆனால் விவசாயம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டங்க. இந்த வீடியோ விவசாயம் யாராவது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக யாராவது விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விவசாயத்தில் வந்துட்டு இவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நம்ம பிற்காலத்தில் நல்லா இருக்க முடியும். ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க வெட்டி வெட்டி போட்டு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து நின்றுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெட்டலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிணத்துக்கு போய் மோட்டரை போடலாம்னு நினச்சி போகும்போது நேற்று பார்த்தீங்கன்னா மோட்ரு போட்டோம். அந்த பைப்பு அதெல்லாம் வந்து உடஞ்சி போயிருச்சு. சரி மோட்டரை மேலே இழுத்து போட்டோமே, அந்த பைப்பை செட் பண்ணி இன்றைக்கி இறக்கிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இரும்பு பைப்பை ரெண்டாக கட் பண்ணி அது இரும்பு பைப்புக்கு ஜாயின் பண்ணலான்னு ஜாயின் பண்ணால் அந்த பைப்பு அந்த ஓட்டைக்குள்ளேயே போகலங்க. அந்த பைப்பு ரொம்ப பழசாயிருச்சு. ரொம்ப பழசானதுனால பைப்பு வெயிலில் கிடக்கும், அதுக்கும் உப்பி போச்சு, ரொம்ப டைட்டாக இருக்குது, அதனால் போட முடில. சரி இந்த மேலே அந்த பிளாஸ்டிக் பைப்பு உடஞ்சி போச்சு. சரி நான் எங்கள் அப்பா வர சொல்லி இந்த பிளாஸ்டிக் பைப் மேலே இருக்கிற அந்த பிட்டை மட்டும் பாருங்கள், பிளேடில் சைடில் அறுத்து விட்டுட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் திருப்புளி வச்சு தட்டினோம், இல்லை டெஸ்ட் ஏதாவது வச்சு தட்டினோம் அப்படின்னா அந்த சைடில் இருக்கிற பத்து மட்டும் பேர்ந்து வந்துடும். நம்ம பைப் வந்துட்டு முழுசாக அறுத்து ஓட்டுற வேலை இல்லை. இது ரொம்ப ஈஸியான வேலை. இந்த மாதிரி உங்கள் பைப்பு ஏதாவது உடஞ்சி போச்சு அப்படின்னா இந்த மாதிரி தட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா டக்குன்னு எடுத்துகிட்டு வேறு பைப் போட்டுடலாம். நம்ம அதை முழுசாக அறுத்துட்டு போகணுன்னு அவசியமே இல்லை. நம்ம பெஃபி பெசை போட்டு விட்டுருப்போம். அந்த பசையை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வச்சு தட்டினோம் அப்படின்னா அந்த கேப் வந்துடும். அந்த கேப்லேயே நம்ம எடுத்து கழட்டி எடுத்துகிட்டு வேறு பைப்பு ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு பைப்பையும் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம நெருப்பு பந்தம் பொருத்தி தான் ஜாயின் பண்ண முடியும். அது இல்லாமல் அந்த பிளாஸ்டிக் அது வேறு பைப் வேறு அந்த பிளாஞ்சில் ஏற்றுறதுக்கு நம்மகிட்ட மங்கி ஸ்பேனர் எதுவும் இல்லை. சரி நானும் போய் எங்கள் அண்ணன் மங்கி ஸ்பேனர் கூப்பிட்டேன், அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டேன். ஆனால் அந்த ரெண்டு நாய் தான் முன்னாடியே வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எங்கள் அண்ணா வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டேன். அப்புறம் மங்கி ஸ்பேனர் எடுத்து வந்து கொடுத்தாரு. இதை வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் சீமனம் வேணும், ஒரு பந்தம் பொருத்தி காசு அப்படின்னு சொல்லி கேட்டேன். எதுக்கு சீமனம்னு கேட்டுச்சு. அப்போ தான் சொன்னேன், இந்த மாதிரி பைப் பொருத்தி போ காசுனோ அதுக்கு வேணும்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன்ட்ட மண்ணெண்ணையை வாங்கிட்டு அப்படியே நம்ம காட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கிட்டு கிளம்பிட்டேங்க. அப்புறம் தூரத்தில் காட்டுறேன், அதான் நம்ம காடு, அங்கே தான் போகணும். வாங்க அப்படியே காட்டுக்கு போய் இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தேன். ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு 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 அந்த எப்படி தான் விவசாயம் பண்ணுறாங்க தெரிலன்னு சொல்லி யோசிப்பீங்க. இவ்வளோ கஷ்டம் இருக்குது விவசாயம் பண்ணோன்னா. அப்படியே போய் நானும் அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டு அப்படியே மங்கி ஸ்பேனர் மட்டும் எடுத்துகிட்டு போய் காட்டில் எப்படி டைட் வச்சலாம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேங்க. காலையிலேருந்து வேறு சாப்பிட்லையா, ரொம்ப டயர்டு, ஒன்றும் பண்ண முடியல. அது இல்லாமல் இன்றைக்கி வேறு வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்குது. சரி போய் உக்காந்து அந்த பிளாஸ்டிக் பைப்பு போட்டு நானும் சுற்றி சுற்றி பார்க்குறேன், சுத்தவும் மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது.
ம்.
அப்படியே டைட் ஆகுது, லூஸ் ஆகுது, டைட் ஆகுது, லூஸ் ஆகுது. அதில் துணி சுற்றி போனால் தான் டைட் ஆகும் போலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கழட்டி கொஞ்சம் துணி சுற்றி போட்டு அப்படியே கொஞ்சமாக சேர்த்து டைட் வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் நினைச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கிணத்துலேருந்து மோட்ரு மேலே இழுத்து வச்சுருந்தோம். இந்த மோட்ரு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு கயிறு போட்டு தண்ணி மோட்ரு உள்ளே இறக்கிருந்தோம். அந்த கயிறும் பிச்சுட்டு உள்ளே போயிருச்சு. மோட்ரு இழுக்கவும் வழி இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. நானும் ஒரு நாலு பேர்த்த கூப்பிட்டு வந்து இழுத்து பார்த்து இழுக்க முடியல. சரி அடுத்த நாள் ஒரு நாலு பேர்த்த கூப்பிட்டு இழுத்து பார்த்து இழுக்க முடியலைங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் தான் உள்ளே தண்ணிக்குள்ளே இறங்கி பைப்பு பிடிச்சி இழுத்தேன். இழுத்து அப்படி மேலே இழுத்தோன்னே வந்துருச்சுங்க. ஏன்னா பைப்பு ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு. எனக்கு வேறு எப்படி இழுக்கிறதுன்னு தெரியாம பைப் பைப் பிஞ்சு போச்சுன்னா மோட்ரு உள்ளே போயிடும், மறுபடியும் எடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. அதுக்கப்புறம் தம்பி ஒருத்தன் வந்தான், அவனை பிடிச்சி ஒயரை முறுக்கி அப்புறம் எங்கள் அப்பாவை பிடிச்சி அந்த கிளாம்ப்லாம் போட்டுவிட்டு அப்படியே பைப்பு ஜாயின் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துடலான்ட்டு தட்டி தட்டி எடுத்து விட்டேங்க. பார்த்தீங்கன்னா பந்தை சுற்றி வச்சிட்டோம். அந்த பந்தத்தில் கொஞ்சம் சீமனி ஊற்றி நெருப்பு வச்சு எடுத்து பொருத்தி விடலான்னு சொல்லிட்டு அப்படியே பொருத்தி வச்சு இந்த பந்தத்தை காசி பைப்பு போடுறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும் ஆயிரும் போலையே. அப்புறம் நான் பாட்டுக்கு பைப்பை எடுத்து இப்போ கையில் பிடிச்சிட்டேங்க. அப்பா பாட்டுக்கு அந்த பந்தத்தை பற்ற வச்சு உள்ளே அப்படியே சுற்றி விட்டு பைப்பை ஹீட் பண்ணி அந்த இரும்பு பைப் மேலே ஏற்றி விட்டுலாம் அப்படின்னு சொல்லி ஏற்ற ஆரம்பிச்சிட்டாருங்க இரும்பு பைப்பு. சரின்னு சொல்லிட்டு பைப்பு சூடாயிருச்சா பாரு பைப்பு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டார் எங்கள் அப்பா. நான் வந்துட்டு சரி தொட்டு பார்க்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வெறுங்கையில் தொடலான்னு தொட்டுவிட்டேன். சரியான சூடுங்க. அதுக்கப்புறம் துணி எடுத்து தொட்டாட்டி பைப்பு லைட்டாக இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த இரும்பு பைப் எடுத்து ஜாயின் பண்ணி விட்டு அந்த கிளிப்பு மேலே ஏற்றிட்டு அப்படியே டைட்டு டைட் வச்சுட்டேங்க. டைட் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்பு மேலே போட்டோன்னா அது மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அப்படின்னா பைப்பு நல்லா ஹீட்டில் அப்படியே மெல் மெல்ட் ஆனது பார்த்தீங்கன்னா அப்படியே டைட் ஆயிரும்.
துணி வச்சிட்டாங்க.
அப்புறம் அந்த இரும்பு பைப்பு நல்லா பிடிச்சிக்குங்க, பசை போட தேவையில்ல நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி ஒருத்தனை கூப்பிட்டு வந்தல, அவன் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், ஒயர்லாம் பிரித்து அவனே டேப் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான வேலைக்காரன். டேப் அடித்து முடிச்சோன்னே மோட்ரு உள்ளே இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் தம்பி சேர்ந்து டேப் அடித்து முடிச்சுட்டு மோட்ரு உள்ளே இறக்கிட்டேங்க.
டைட்டாக சுற்றி விடு.
மோட்ரு உள்ளே இறக்குறதப்ப தாங்க எனக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த காடு ஃபுல்லாக சோளம் வச்சு தண்ணி கட்டாமல் சோளம் முளைக்குது. ஏன்னா மழை இல்லை.
வெறும் வெயில் பனியாக இருக்குது. அது இல்லாமல் களிமண் காடு வேறு. அதுதான் ரொம்ப பயந்துட்டேன், மோட்ரெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி நம்ம தண்ணி அடுத்த நாள் காலைல எடுத்து விட்டுடலாம் சொல்லிட்டு நானே எடுத்து விட்டுட்டு மறுபடியும் கீழே வயலில் பார்த்தீங்கன்னா குறுக்க பார் போட்டுடலாம். வாய்க்கால் தான் முன்னாடி நாள் நைட் காலைல போட்டோம், ஈவினிங் வரலாம். அடுத்த நாள் முன்னாடி இதெல்லாம் பார் போட்டுவிட்டு முடிச்சுட்டு தண்ணி எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு நானும் பார் போட்டுட்டு இருந்தேங்க. ஏன்னா மொதல் நாளே பார்த்தீங்கன்னா பார் போட்டு கையெல்லாம் செம வலி, கை கால்லாம் அந்த மணிக்கட்டுக்கு வந்து மேலெலாம் செம வலி எடுத்துச்சு, ரத்தம் தான் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு கை உள்ளங்கையெல்லாம். நம்ம ரொம்ப நாள் பார் போட்டிருக்கிறோம் அந்த மாதிரி காட்டில். ஆனால் அந்த தடவை பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் கட்டி கட்டியே இருக்கிறதுனால ரொம்ப கையெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. மண் நல்லா நைஸாக இருந்தால் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப கட்டி கட்டியாக இருக்குங்க ஈரத்தில் ஓட்டவும். ஏன் ஈரத்தில் ஓட்டுச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து தீனி இல்லை, அதனால் சோளம் விதைச்சா தான் தட்டும், அதான் சீக்கிரம் தீனி வரும்னு சொல்லிட்டு நானும் விதைச்சிட்டு ஈரக்காட்டிலே பிடிச்சி ஓட்டிவிட்டேங்க. ஓட்டிட்டு பார் போட்டுக்கிறேங்க.
ஓய் பெரிய.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டேயில் காடு ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சி முடிச்சிட்டேன், பார் போட்டு முடிச்சிட்டேன். ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பாருங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லா வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் காட்டும். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாட்டா, பாய்.